வெள்ளியங்கிரி இது வெறும் மலை அல்ல, சித்தர்கள் இன்னும் உயிருடன் தவம் செய்யும் மௌனத்தின் ராஜ்யம். பிப்ரவரி 1 முதல் மே 31 வரை நீதிமன்ற உத்தரவின் பேரில் பக்தர்களுக்கு வெள்ளியங்கிரி மலையேறும் அனுமதி வழங்கப்படுவதாக வனத்துறை அறிவித்துள்ளது. ஆனால் சித்தர் பார்வையில் இது ஒரு பயணமல்ல, அழைப்பு. இந்த மலையில் 7 மலைகளில்லை, 7 ஆன்ம நிலைகள். முதல் மலையில் அகந்தை கரையும், இரண்டில் ஆசைகள் விலகும், மூன்றில் மனம் அமைதியடையும், நான்கில் மூச்சே தியானமாக மாறும், ஐந்தில் காலமே நின்று போகும், ஆறில் ஆத்மா வெளிச்சம் காணும், ஏழாவது சித்தர்கள் நடமாடும் எல்லையற்ற பரிமாணம். மௌனமே மொழி என்று போதித்த சித்தர்கள் இன்றும் இந்த மலைகளில் மனிதனை சோதிக்கிறார்கள் என்று நம்பப்படுகிறது. உடல் சக்தியால் அல்ல, மனத் தூய்மையால் மட்டுமே வெள்ளியங்கிரி உங்களை ஏற்றுக்கொள்ளும். இந்த ஆண்டின் இந்த காலம் சித்தர்களின் அருள் அதிகம் திறக்கும் காலம் என்று நம்பப்படுகிறது. நீங்கள் ஏறுகிறீர்களா அல்லது அழைப்பை உணர்கிறீர்களா? இதுபோன்ற மறைக்கப்பட்ட பாரத ரகசியங்களை அறிய dk's Bharat Secrets சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சித்தர்களின் மௌனம் இங்கே பேசுகிறது.